சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு மிகுந்த ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி பாருங்க. அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அருமையான வாக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன். முழுவதுமாக கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள். கர்த்தர் உங்களுக்கு எதை சொன்னாரோ அதை நிறைவேற்ற போகிற ஒரு பெரிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த மாதத்துல இருந்து இருக்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு சொன்னவற்றை நிறைவேற்ற போகிறார். ஆமென். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துடைய கடைசி மூன்று மாதங்களுக்குள்ள நம்ம வந்து விட்டோம், அப்படிதானே? இந்த ஒன்பது மாதங்கள் நீங்கள் எந்தெந்த காரியங்கள் கர்த்தர் சொன்னாரே, இன்னும் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறலையே, அறிவித்தாரே, இன்னும் அது செயல்பாட்டுக்குள்ள வரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை அந்த ஒன்பது மாதங்களாக அந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு, அந்த வார்த்தைகளை பார்த்து கொண்டு, இது எப்போ நிறைவேறும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அது நிறைவேறுகிற அந்த காலகட்டம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த காலமும் அந்த சமயமும் கர்த்தருடைய வேலையும் சரியாய் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது கர்த்தர் நமக்கு எதை சொன்னாரோ அதை நிறைவேற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில எதை திட்டம் அவர் பண்ணி வச்சிட்டாரோ அதை செய்து முடிப்பார். இதுதான் நம்முடைய கர்த்தருடைய வல்லமை. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, நானூத்தி முப்பது வருடங்கள் எகிப்துல அடிமைகளாக காணப்பட்டார்கள். ஆனா கர்த்தருடைய வேலை வந்த பொழுது, அந்த காலகட்டம் வந்துவிட்ட பொழுது தேவன் மோசேயை சந்தித்தார். மோசேயை சந்தித்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்கான வாக்குறுதியை சொன்னார். மோசேகிட்ட மோசேகிட்ட சொன்னதை நிறைவேற்றினாரா? ஆமா ஆமா. மோசேகிட்ட சொன்னதை அப்படியே நிறைவேற்றினார். அவர்கள் ஒரே நாள்ல என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த அடிமைத்தன நுகத்திலிருந்து முறிக்கப்பட்டு, அடிமைத்தன நுகத்தை தேவன் முறித்து அவர்களை விடுதலையாக்கி ஒரே நாள்ல அத்தனை லட்ச ஜனங்களை புறப்பட பண்ணினார். இதுதான் நம்முடைய தேவனுடைய வல்லமை. இப்படிதான் கர்த்தர் சொன்னார் என்றால் சடுதியாக ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை மாறும். ஒரே நாள்ல கர்த்தர் அதை செய்து முடிப்பார். யோசேப்புக்கு பாருங்க, ஒரே நைட்டு தான். ஒரே நைட்ல காவல் கிடங்கிலிருந்து அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டார். பார்வோனுக்கு முன்பதாக நிறுத்தப்பட்டார். அங்கிருந்து அடிமையாய் நிறுத்தப்பட்டவர் அங்கு அதிபதியாய் மாற்றப்பட்டார். ஒரே நாள்ல நடத்தி முடித்தார் ஆண்டவர். ஒரே நாள்ல இஸ்ரவேல் ஜனங்களை புறப்பட பண்ணினார். ஆமென். எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் பார்த்தீங்களா? அவர் சொன்னார்னா இப்படிதான் நிறைவேற்றுவார். உங்க காத்திருப்புக்குரிய பலன் எப்படி வரப்போகுதுன்னு யோசிக்கிறீங்களா? சடுதியாக ஒரே நாள்ல சடுதியாக ஒரு வேலை வரும்போது நிறைவேறப் போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அடுத்ததாக பாருங்களேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். சரி, இப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் நானூத்தி முப்பது வருட அடிமைத்தனத்திலிருந்து ஒரே நாள்ல அழகாய் விடுதலையாய் வெளியே போயிட்டாங்க.
ஆனால் பிரச்சனை முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியலை. பார்வோன் பின்னாடி திரும்பி வந்து கொண்டே இருக்கிறான். பார்த்தா செங்கடலுக்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்கிறார்கள். பின்னாடி பார்வோனுடைய படை மறுபடியுமாக அவர்களை பிடித்து கொள்ள வந்து கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு பயம் பிடித்து விட்டது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒருவேளை நீங்கள் இருப்பீங்கன்னா, ஆண்டவரே ஏசப்பா, என் எவ்வளோ வார்த்தைகள் வந்தாலும் பிரச்சனைகள் என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருப்பீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், அதை திட்டம் பண்ணினேன், செய்து முடிப்பேன். பார்வோனுடைய படை பின்னாடி வர்றது கூட கர்த்தருடைய திட்டமாக தான் இருந்தது. ஆமேன். ஏன்னா கர்த்தர் ஒரு திட்டம் பண்ணிட்டாரு. இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றைக்கும் என் ஜனங்கள் பார்க்கவே கூடாது. அதாவது இன்றைக்கு நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் இனி ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு தேவன் திட்டம் பண்ணிட்டாரு. அதை செய்து முடிப்பதற்காகவே அவர்கள் தொடர்ந்து வருகிறது போல காணப்படுகிறது. உங்கள் பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது போல உங்களுக்கு காணப்படுகிறது. அவ்வளவுதான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பார்வோனையும் படைகளையும் செங்கடலை திறந்து அதிலே மூழ்கடித்த தேவனுடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலையும் செயல்பட்டு அவருடைய திட்டத்தின்படியே இதுவரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளும் போராட்டங்களையும் தேவன் ஒரு செங்கடலை அமிழ்த்து போடுவது போல ஒரு முடிவை கொடுக்க போகிறார். ஒருமிக்க விழ பண்ணாராம். பார்வோனையும் படைகளையும் எப்படி செஞ்சாராம்? ஒருமிக்க என்ன செய்து விட்டார்? விழ பண்ணி விட்டார். ஒருவரும் மீந்திருக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், ஒருமிக்க தேவன் உங்கள் சத்துருக்களை விழப்பண்ண போகிறார். அதாவது உங்கள் ச சத்துருவானவன் உங்களுக்கு கொண்டு வருகிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் தேவன் ஒருமிக்க விழப்பண்ணி ஒன்றும் மீந்திருக்காமல் எப்படி விடுதலையோடு கூட அந்த ஜனங்கள் வந்துட்டு செங்கடலை கடந்து சென்று அழகாய் தேவனுடைய பாதையில் நடத்தப்பட்டார்களோ, அதே போல உங்களுக்கு பரிபூர்ண விடுதலையை கொடுத்து கர்த்தர் உங்களுக்கு நியமித்து வைத்திருக்கிற அந்த பரம கானானுக்கு, பரலோகத்துக்கு செல்லுகிற அழகான பாதையில உங்களையும் என்னையும் இது முதற்கொண்டு இந்த மாதத்திலிருந்து நடத்தி செல்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வாக்கு அப்படியே பிடித்துக் கொள்வீங்களா? இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தினாரோ, மோசேயை கொண்டு எப்படி நடத்தினாரோ, எப்படி சொன்னாரோ அதை நிறைவேற்றினாரோ, எப்படி பார்வோனுடைய படைகளை திட்டம் பண்ணி ஒருமிக்க விழப்பண்ணி ஒரே நாளில் எல்லாவற்றையும் முறியடித்து போட்டு தேவனை அழகாய் நடத்தினாரோ, அதே போல உங்களையும் சடுதியாய் உங்களுக்கு விடுதலையை கொடுத்து சடுதியாய் உங்களுக்கு தொடர்ந்து வருகிற பிரச்சனைகளுக்கும் ஒருமிக்க விழப்பண்ணி தேவன் உங்களை அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்துவேன் என்று இந்த மாதத்துல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இதை விசுவாசிங்க. விசுவாசிக்கும் போது இந்த வார்த்தைக்குரிய தேவனுடைய மகிமையை உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, ஏசாயா நாற்பத்தி ஆறு பதினொன்றின் படி நீர் எங்களை இந்த மாதத்திலிருந்து ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் சொன்னீர், சொன்னவற்றை நிறைவேற்றப் போகிறீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் திட்டம் பண்ணினீர், திட்டம் பண்ணினவைகளை செய்து முடிக்கப் போகிறீர், அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்லி உம்முடைய பாதத்துல நாங்கள் பணிந்து முத்தமிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய மாதம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக, மாதமாக, இந்த மாதத்தில் ஆண்டவர் இந்த வாக்கு நிறைவேறுகிற மாதமாக இயேசுவின் நாமத்தினாலே இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.